வணக்கம், Lakshmi Tamil சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழர்களின் வீரக்கலைகள். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தமிழர்களின் பண்பாடு கூறுகளுள் கலைகளும் இலக்கியங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. தனித்த நாகரிகமும் பண்பாடும் உடையது தமிழர்களுடைய மரபு. தமிழன் வாளாண்மையால் பகைவரை வென்றான். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சில கலைகளை, வீர கலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வரக்கூடியது ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாடு, காளை மாட்டை அடக்குதல் என்பது பொருள். இது தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றக்கூடிய விளையாட்டுகளுள் ஒன்று. இவ்விளையாட்டானது பழங்காலம் தொட்டு இன்று வரை விளையாடப்பட்டு வருகிறது. வளமான புல் வளம் கொண்ட முல்லை நிலமே ஏறு தழுவுதலுக்கு உகந்த நிலமாக விளங்கியது. இன்று பல மாவட்டங்களில் இந்த வீர விளையாட்டானது விளையாடப்பட்டு வருகிறது. பொங்கல் திருவிழா போது ஏறு தழுவுதல் என்னும் விளையாட்டு நடத்தப்படுகிறது. இதை ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என்று பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. ஊரிலுள்ள இளைஞர்கள் காளைகளை அடக்கி தங்கள் வீரத்தை வெளிப்படுத்துகின்றனர். இந்த விளையாட்டின் போது காளையின் கொம்பை பிடித்து அல்லது திமிலை பிடித்து மட்டும்தான் காளையை அடக்க வேண்டும் என்பது ஒரு நியதி. இந்த விளையாட்டில் பங்கு பெறும் காளைக்கு கன்று பருவத்தில் இருந்தே பாய்ச்சலுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அதாவது எந்த காளைகள்லாம் ஜல்லிக்கட்டில் பங்கு பெற போகிறதோ அது கன்று பருவத்திலிருந்தே அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அந்த கொம்பில் சுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு துணியை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள். இப்போது தற்காலத்தில் போட்டிகள் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கும் காளைகளுக்கும் சேர்த்து உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது.
இதில் ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. என்ன விதிமுறைகள் அப்படின்னா, போட்டி நடைபெறும் போது அந்த வாடி வாசலை மறித்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. அதாவது காளை வெளியே வர்றதுக்கு இடம் விடணும், மறித்துக்கிட்டு இருக்கக்கூடாது. திமிலை பிடித்தபடி, திமில் அப்படின்னா காளையினுடைய அந்த முதுகு பக்கத்தில் குண்டா இருக்கு இல்லையா, அந்த பகுதி தான் திமில் பகுதி. அந்த பகுதியை பிடித்து கொண்டு 15 மீட்டர் தூரம் அல்லது 30 வினாடிகள் என்ன செய்யணும், ஓடணும். இல்லை 3 துள்ளல்கள் வரை போட்டியாளர்கள் ஓடணும். அந்த இதை பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள், 3 துள்ளல்கள் அப்படி தான் துள்ளணும். துள்ளுச்சு அப்படின்னா அவங்க வெற்றி பெற்றவர்கள். யார் காளையை பிடிக்க முடியலையோ காளை வெற்றி பெற்றதா என்ன செஞ்சிருவாங்க, அறிவிச்சிருவாங்க. காளையை அடக்கிட்டாங்க அப்படின்னா யார் அடக்குனாங்களோ அவங்க வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவாங்க. இந்த விளையாட்டில் ஈடுபடுவதற்கு நல்ல உடல் திறனும் அஞ்சா நெஞ்சமும் தேவை. உடல் ஆரோக்கியம் இல்லை, நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா எப்படி இவ்வளோ பெரிய காளையை அடக்க முடியும்? அடக்க முடியாது. அஞ்சா நெஞ்சம். அதே மாதிரியே காளையை எதிர்த்து நிற்கக்கூடிய திறமை வேணும். பயந்துக்கிட்டு இருந்தோம்னா காளையை போய் என்ன செய்ய முடியாது, அடக்க முடியாது. அதுக்கு அடுத்தது சிலம்பாட்டம். சிலம்பாட்டம் இது தமிழர்களுடைய மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு அப்படிங்கிறதுக்கு ஒலித்தல் அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். ஏன்னா கம்பு சுழட்டும் போது அதனுடைய சவுண்டு வரும், அந்த ஓசை வரும். அந்த ஓசையை அடிப்படையாக கொண்டு தான் சிலம்பம் அப்படின்னு பெயர் சுட்டுதாங்க. இதுக்கு இன்னொரு பேர் கம்பு சுழற்றுதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரும் உண்டு. முதன் முதல்ல இதை என்ன பண்ணாங்க, தற்காப்புக்காக தான் இந்த கலையை கற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, இது வீர விளையாட்டாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாங்க, ஒருத்தர்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, இந்த விளையாட்டை இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீர விளையாட்டாக மாறிடுது. இதில் உள்ள முக்கிய இது என்ன அப்படின்னா, சிலம்பாடுறது எதிராளி வீசக்கூடிய, அதாவது நான் தன்னை எதிர்த்து நிற்கிறவங்க வீசக்கூடிய கம்பினை தன் மீது படாமல் தடுக்கணும். இல்லை அப்படின்னா எதிராளியினுடைய கம்பால் தொடணும். இதுதான் போட்டியினுடைய அடிப்படை ஆகும். இதற்கு கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு, அதாவது ஒரு மூங்கில் இனம், சிறுவாரை கம்பு அப்படின்னு ஒரு மூங்கில் இனம் இருக்குது. அந்த இனத்திலிருந்து செய்யக்கூடிய கம்புலேருந்து தான் என்ன செய்யப்படுறாங்க, இந்த சிலம்பம் அப்படிங்கிற குச்சி ரெடி பண்ணுறாங்க. இந்த சிலம்ப கலையில் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களும் பயன்படுத்தப்படுகிறது.
இது நாடி நரம்புகளையும் மனத்தையும் ஒருங்கிணைக்கும். தமிழரின் வீரத்திற்கு நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாக இந்த சிலம்பம் விளையாட்டு விளையாடப்படுகிறது, எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த இருக்கு பாருங்க, மான் கொம்பு இருக்குது, வளரி இருக்குது, சுருள் பட்டா இருக்குது. இந்த ஆயுதங்களும் சிலம்பம் விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. இது பெண்களுக்கான சிலம்பம் பயிற்சி நடக்கக்கூடிய இடம். பெண்கள் எப்படி சிலம்பம் கற்றுக்கணும்? பெண்கள் இப்போ எல்லா துறைகளிலும் முன்னேறிட்டு வராங்க. எல்லா பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. இது பெண்கள் என்ன செய்கிறாங்க? சிலம்பம் கற்றுக்கக்கூடிய பயிற்சி பள்ளி. எப்படி சுழற்றுறாங்க பாருங்கள். இந்த கம்பியிலேருந்து சுழறக்கூடிய அந்த ஓசைக்கு பேர் தான் அடிப்படையாக வைத்து தான் என்ன செஞ்சுருக்காங்க, சிலம்பம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த கம்பு சுழற்றுறதுனால இதுக்கு என்ன பேர்? கம்பு சுழற்றுதல் அப்படிங்கக்கூடிய பேரும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்க்கக்கூடியது வில் வித்தை. வில் வித்தை. வித்தை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வியப்படைய நம்மளை ஆச்சரியப்பட செய்யக்கூடிய வகையில் ஒரு செயல் செய்தாங்க அப்படின்னா அதுக்கு வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில் வித்தையும் அதில் ஒன்று. முதல்ல இந்த வில் வித்தையை எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா, விலங்குகளை வேட்டையாடுவதற்கும் எதிரிகளை வெல்வதற்கும் தான் இந்த வில் ஆற்றல் பயன்படுத்தப்பட்டது முதல்ல தொடக்க காலத்தில்.
இந்த வில்வித்தை வந்து என்ன செய்கிறாங்க, ஒலிம்பிக் போட்டிகளில் கூட இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம தமிழர்களுக்கு பெருமை சேர்ப்பதற்காக அமைக்கப்பட்டது. பெருமை சேர்ப்பது இந்த விளையாட்டெல்லாம் ஒலிம்பிக்கில் சேர்த்துருக்கிறது வில்வித்தையெல்லாம். கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான வல்வில் ஓரி, இவர் வந்து வில்லாற்றலில் வந்து சிறந்து விளங்கினார் எப்படிங்கிறத தமிழ் இலக்கியங்கள்ல இருந்து நாம் என்ன செய்யலாம், காணலாம். அவர் வந்து ஒரு முறை வந்து காட்டிற்கு வேட்டையாட சென்றபோது அவர் எய்தி அம்பானது என்ன செஞ்சது அப்படின்னா, யானையின் தலையில் பாய்ந்து அங்கே இருக்கக்கூடிய பெரும் புலியை கொன்று அதை கடந்து சென்று கலைமானை சாய்த்து அதையும் தாண்டி ஒரு பன்றியின் மேலும் பாய்ந்ததோடு அல்லாமல் புற்றில் உள்ள ஒரு உடும்பின் மீதும் பாய்ந்து தன் சினம் தீர்த்தது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, புறநானூற்று பாடல்களில் அதை வந்து வர்ணிக்கிறார். அப்போ எவ்வளவு வேகமாக அந்த வில்லானது போயிருந்தது அப்படின்னா, இத்தனை விலங்குகளையும் கொன்று அதனுடைய சினம் தீர்ந்தது அப்படின்னு. முதல்ல யானை, அதுக்கப்புறம் புலி, அதுக்கடுத்து கலைமான், மான், அதுக்கடுத்து ஒரு பன்றி, அதுக்கப்புறம் ஒரு உடும்பு, இவ்வளவுத்தையும் என்ன செஞ்சிருக்கு, கொன்று அந்த தன்னுடைய சினத்தை தீர்த்து கொண்டது அப்படிங்கிறத இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓரியினுடைய வில்வித்தை திறனை. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது மற்போர். மற்போர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இருவர்கள் போரிடக்கூடிய விளையாட்டு மற்போர். மல் என்பது வலிமை. ஒருவர் தன்னுடைய உடல் வலிமையால் செய்யக்கூடிய போர் வந்து மற்போர். இந்த போரில் வெற்றி பெற்றவங்களை மல்லன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து அரசர்கள்லாம் போரில் வெற்றி பெற்றதுனால அவங்கள வந்து மாமல்லன் அப்படிங்கக்கூடிய என்ன செய்கிறாங்க, அவங்கள போற்றப்பட்டார்கள் அரசர்கள். இந்த மல்யுத்தம் வந்து உலகம் முழுவதும் போற்றப்படக்கூடிய ஒரு வீர கலையாகும். இருவர்கள் கை கோர்த்துட்டு காலாலும் தலையாலும் இடித்து உதைத்து ஒருவர் ஒருவர் போர் செய்வது தான் மற்போர். முதல்ல பகைவரை எதிர்கொள்ளும் வகையில் தான் இந்த விளையாட்டு இருந்தது. பின்பு வீர விளையாட்டாக மாற்றப்பட்டுள்ளது. இதுவும் என்ன செய்து ஒலிம்பிக் போட்டிகளில் ஒன்றாக இப்போ இடம்பெற்றிருக்கிறது.
மேலும் பல விளையாட்டுகள் பண்டை காலம் முதல் இன்று வரை வழக்கில் இருந்து வருகின்றன. அதில் என்னென்ன விளையாட்டுகள், ஒரு சில விளையாட்டுகள் முன்னாடி நம்ம விளையாண்டுக்கிட்டு இருந்த விளையாட்டுகள் இப்போவும் ஒரு சில விளையாட்டுகள் என்ன செய்யுது, வழக்கில் இருந்துட்டு வருது. வழக்கத்தில், நம்மளுடைய பழக்க வழக்கத்தில். நீர் விளையாட்டுகள், நீச்சல் அடித்தல், பாய்மர கப்பல் ஓட்டுதல், படகு ஓட்டுதல், இது எல்லாமே என்னது, இந்த நீர் விளையாட்டுகளில் வரும். இந்த விளையாட்டுகள் விளையாடுவது எதற்கு அப்படின்னா, உடலில் வலிமையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் நம்மளுக்கு விளையாட்டால் ஏற்படுகிறது. உடலில் யாருக்கெல்லாம் உறுதி இருக்கோ அவர்கள் உலகை ஆளக்கூடிய உறுதியும் உடையவர். அதனால் குழந்தை பருவத்திலேருந்து நாம் என்ன செய்யணும், நமக்கு பிடித்த விளையாட்டுகளை விளையாடி மகிழ வேண்டும். இது என்னது அப்படின்னா வழுக்கு மரம் ஏறுதல். வழுக்கு மரம் அப்படின்னா ஒரு கம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கிரீஸு எண்ணெய் அந்த மாதிரி தடவிருப்பாங்க. அதில் என்ன செய்யணும், ஒரு ஆள் மேலே வந்து பணம் மூட்டையை பணம் முடிச்சு ஏதாவது வச்சுருப்பாங்க, பரிசு பொருள் ஏதாவது இருக்கும். அதை என்ன செய்யணும், கம்பு மேலே ஏறிட்டு போய் ஒருத்தர் என்ன செய்யணும், எடுத்துகிட்டு வரும். இதுதான் வழுக்கு மரம் ஏறுதல். அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் போய் என்ன செஞ்சிட முடியாது, எடுத்துகிட்டு வர முடியாது. இதுவும் பழங்காலம் தொட்டு பண்டைய காலத்திலிருந்து வரக்கூடிய விளையாட்டுக்கள். இப்போவும் நம்ம ஊரில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த விளையாட்டுகள். இதெல்லாம் பொங்கல் சமயத்தில் என்ன செய்வாங்க, விளையாடுவாங்க. இதோ பரிசு பொருளை எடுத்துட்டாங்க பாருங்கள். இது வழுக்கு மரம் ஏறுதல். அதுக்கடுத்து இது வந்து என்னது அப்படின்னா கபடி போட்டி. கபடி போட்டி இது வந்து பெண்கள் விளையாடுறாங்க. அதாவது என்ன செய்யணும், பாடிட்டே போகணும். பாடிட்டே போய் எதிர் திசையில் இருக்கக்கூடிய அந்த கோட்டை தொட்டுட்டு திருப்பி வந்து நடுவில் போட்டிருக்கக்கூடிய கோட்டை தொடணும். இப்போ நம்ம பாடிட்டு இருக்கும்போது நம்ம மூச்சு என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டவே சொல்ல இது பண்ணக்கூடாது. கபடி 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 சொல்லிக்கிட்டே போகணும். அதுதான் இந்த கபடி விளையாட்டு. இதுவும் இப்போ தற்காலத்தில் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. இது பெண்கள் மட்டும் தனியாக விளையாடுறாங்க பாருங்கள். இது ஆண்கள் மட்டும் விளையாடுறாங்க.
இது இளவட்ட கல் தூக்குதல். இளவட்ட கல் தூக்குதல் அப்படின்னா ஒரு கல் இருக்கும், அந்த கல்லை தூக்கி தோள் மேலே வச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், பின்னாடி வழியாக போடணும். அதுதான் இளவட்ட கல் தூக்குதல். Thanks for வாட்சிங்.
Thanks for watching.